தேர்தல் ஆணையத்தின் நோக்கம் தவறானதாக உள்ளதாக மூத்த வழக்கறிஞர் பிரஷாந்த் பூஷன் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது தேர்தல் ஆணையமானது தொடர்ந்து இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களின் மீது எழுப்பப்படும் சந்தேகங்கள் குறித்தும் நூறு சதவீதம் விவிபேட் இயந்திரங்களில் பதிவாகக்கூடிய வாக்குகளை எண்ணிக்கை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வந்து தொடர்ந்து நிராகரித்து வருகிறது. இது தொடர்பாக இந்தியா கூட்டணி கட்சிகள் பல முறை தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அவர்களை அழைத்து பேசுவதற்கு தேர்தல் ஆணையம் தயாராக இல்லை, விளக்கம் அளிக்கவும் தயாராகவில்லை. இதற்கிடையே தான் ஏற்கனவே மூத்த குடிமக்கள், அதாவது மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் தேர்தல் ஆணையத்திற்கு ஆர்டிஐ மூலம் ஒரு தகவலை கேட்டிருந்தார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த தேர்தல் என்ன வாக்குப்பதிவு இயந்திரத்தினுடைய செயல்பாடு, விவிபேட்டினுடைய செயல்பாடு அது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். இரண்டு ஆண்டுகள் ஆகியும் அது குறித்து தேர்தல் ஆணையம் பதிலளிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து மேல்முறையீடு செய்துள்ளார்கள். அதற்கு தற்போது தகவல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இதனை குறிப்பிட்டுத்தான் பிரஷாந்த் பூஷன் ஒரு தகவலை தனது வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் தேர்தல் ஆணையமானது ஒரு சார்பாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த செயல்பாடு அவர் கண்டித்திருக்கிறார். அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு இயந்திரங்களினுடைய செயல்பாடு குறித்து இதுவரை தேர்தல் ஆணையம் பதில் அளிக்காதது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போன்று எதிர்க்கட்சிகளினுடைய கோரிக்கைக்கும் இதுவரை பதிலளிக்காததையும் அவர் தனது பதிவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே தேர்தலில் முறைகேடுகள் செய்தால், வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடுகள் செய்தால் நிச்சயமாக அவர்களுக்கு சிறை உண்டு என்பதை அவர் தனது பதிவில் சுட்டி காட்டியதோடு தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடும் நோக்கமும் மிகவும் தவறாக உள்ளதாக பிரஷாந்த் பூஷன் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையே இந்த விவிபேட் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி யூடியூபில் பல செய்திகள் வந்து வெளியாகின்றன. இதில் முக்கியமாக அதிக ஃபாலோவர்ஸ் உடைய சிலருடைய யூடியூப் தொடர்பாக தற்போது புகார் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் யூடியூப் நிறுவனம் அவர்களுக்கு பல கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட அமைப்புகள் வந்து புகார் தெரிவித்திருக்கலாம் என்று யூடியூப் நிறுவனர்கள் வந்து தற்போது தெரிவிக்கிறார்கள். சாந்தா.
அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.